Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு இன்று நேயர்களுக்காக இணைந்திருப்பவர் தமிழர் விடியல் கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளர் இளமாறன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்
சார், சமீப காலமாகவே ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் வந்து எங்கே பார்த்தாலும் திராவிடமாகவே இருக்கு, தமிழ்நாட்டில் வந்து இந்த விடுதலை, இந்த சுதந்திர தலைவர்களுடைய வரலாறே காணாம போகுது அப்படிங்கிற அளவுக்கு வந்து தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கிறாரு.
ம்
நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அது தொடர்ச்சியாக ஆளுநர் ரவி அவர்கள் வந்ததிலிருந்து, பாரதிய ஜனதா கட்சி அவரை வந்து கவர்னராக நியமித்ததிலிருந்து ஆளுகின்ற அரசுக்கு, திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு எதிரான ஸ்டேட்மெண்ட்டு, அந்த அரசு தமிழக அரசு தமிழ்நாட்டு மக்களுக்காக வந்து சட்ட மசோதாக்களை நிறைவேற்றி ஒப்புதலுக்காக கொண்டு போனோம்னா அந்த மசோதாக்களுக்கு கையெழுத்து போடாமல் அதை நிறுத்தி வைக்கிறது போன்ற தொடர் தமிழக விரோத விரோத தமிழர் விரோத செயல்களை தொடர்ச்சியாக ஆளுநர் ரவி அவர்கள் தொடர்ச்சியாக செஞ்சிட்டு இருக்காரு. அதன் அடிப்படையில் தான் இப்போ வந்து ஆளுநர் ரவியோட செயல்பாடுகள் அனைத்துமே வந்து இருக்கிறதா நான் பார்க்குறேன்.
தொடர்ச்சியாங்கிறத தாண்டி அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் எப்போ ஆளுநராக எங்கள் தமிழ்நாட்டுக்கு வந்தாரோ அப்போலேருந்தே வந்து ஆளும் கட்சிக்கு அங்கங்கே வந்து ஒரு ஒரு கேள்வி எழுப்புறதும் விமர்சனங்கள் வைக்கிறதும் இருந்துகிட்டு இருக்கு.
ம் ம்
எதிர்கட்சி தலைவர் போல அவர் செயல்படுறாரு அப்படிங்கிறது தான் வந்து சொல்லக்கூடிய விஷயமா இருக்கு. கிட்டத்தட்ட அந்த பதவிக்காலம் வந்து முடிந்த பிறகும் இப்போ எக்ஸ்டென்ஷன்ல தான் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லும்பொழுது கூட இந்த கடைசி நேரத்திலையும் வந்து ஒரு கல்வீசி பார்க்குறாரு ஆளும் கட்சி மேலே அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கு.
ம்
இது வரைக்குமே அவர் மீது எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படாம இருக்கிறதுக்கான காரணம் என்னவா இருக்கும்?
இல்லை, அது செயல்படுத்த சொல்கிறதே நீங்கள் பாரதிய ஜனதா கட்சி தான். பாரதிய ஜனதா கட்சியும் ஆர்எஸ்எஸும் தான். டிப்பிக்கல் ஆர்எஸ் ஆர்எஸ்எஸ் உடைய ஆள் தான் வந்து ஆர் என் ரவி அவர்கள். அந்த ஆர்எஸ்எஸும் பாரதிய ஜனதாவும் தான் இங்கே தமிழ்நாட்டில் அவர்களால் இந்தியா முழுக்க ஆந்திரம், கர்நாடகம் வரைக்கும், தெலுங்கானா, கர்நாடகா, ஆந்திரா வரைக்கும் வந்த பாரதிய ஜனதாவால் தமிழ்நாட்டுக்குள்ளே ஒன்றுமே பண்ண முடியலைங்கிற ஆற்றாமை உங்களுக்கு வந்து நீண்ட காலமாக இருக்குது. அதை தடுத்து நிறுத்துறது எதுன்னு பார்த்தீங்கன்னா திராவிட கருத்தியல் தந்தை பெரியார் பண்ணி அந்த அரசியல் புரட்சி, அறிஞர் அண்ணாவுடைய அதை வந்து அண்ணா வந்து அரசியலாக மண்ணிலே வந்து கிரவுண்ட் ஃபோர்ஸாக வந்து திராவிடத்தை கொண்டு போய் நிறுத்தினது. அதன் பின்பு கலைஞர், இப்போ ஸ்டாலின் வரைக்கும் இந்த மண்ணில் வந்து பாரதிய ஜனதாவுடைய கால் பதிக்க முடியாத ஆற்றாமை வந்து அவங்களுக்கு வந்து பொங்கிட்டு இருக்கு. அதன் காரணமாக தான் தொடர்ச்சியாக வந்து நீங்கள் திராவிடத்தின் மீத பழி சொல்வது, திராவிட ஆட்சியின் மீத பழி சொல்வது, தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு நல்லது நடந்துச்சுன்னா அதை வந்து அந்த மசோதாக்களை கையெழுத்து போடாமல் தடுத்து நிறுத்துவது, தமிழ்நாட்டு கலாச்சாரங்களை பற்றி கேள்வி எழுப்புவது, இது இந்துத்துவ நாடு என்ற பரப்புரையை தொடர்ச்சியாக செய்வது போன்ற செயல்கள் எல்லாம் ஆர் என் ரவி செய்வதற்கான காரணமாக காரணமாக வந்து நம்ம இதுதான் பார்க்குறோம். நீங்கள் இவ்வளவு ஒரு ஒரு அழுத்தங்கள் கொடுத்தும் இவ்வளவு பெரிய பலம் பொருந்திய ஆட்சி அதிகாரத்தில் கடந்த பதினைந்து ஆண்டுகளாக பாரதிய ஜனதா இருந்தும் தமிழ்நாட்டுக்குள்ள உங்களுக்கு வந்து எதுவுமே பண்ண முடியல. தமிழ்நாட்டுக்குள்ள வந்து அவங்களுடைய அரசியல் இந்த மக்களுக்குள்ள புகுத்த முடியல, இன்ஜெக்ட் பண்ண முடியலங்கிற ஒரு வெறிதான் ஆர் என் ரவியோட செயல்பாட்டில் நான் பார்க்குறேன்.
ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் வந்து இங்கே பதவி காலம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல வந்து அவர் அங்கங்கே ஒரு மைல் ஸ்டோன் மாதிரியான ஒரு விஷயங்கள் பண்ணிருக்காரு. அரசு நிகழ்ச்சிகளை வந்து புறக்கணிப்பார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கும். இப்போ சனாதனம் குறித்து இங்கே எங்கேயாவது ஒரு மத சார்ந்த நிகழ்வுகளில் கலந்து கொண்டு அங்கே பேசுறதும் சர்ச்சையாகுதுங்கிற மாதிரியான விஷயம் இருக்கும்போது, இப்போ அவர் வந்து இங்கே ஒரு கல்வி நிலையங்களில் பல்கலைக்கழகங்களில் பேசும்பொழுதும் இது குறித்து திராவிடத்தை அட்டாக் பண்ணியே பேசுகிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்குல்ல, அதை எப்படி நம்ம புரிஞ்சு?
அதுதான் நீங்கள் அந்த இப்போ ஏற்கனவே நம்ம பேசுன மாதிரி தான் திராவிடத்தை வீழ்த்தி அங்கே வந்து ஆர்எஸ்எஸ் சித்தாந்தம், இந்துத்துவ அடிப்படைவாத இந்து தீவிரவாத சித்தாந்தம், இந்துத்துவ சித்தாந்தம் அல்ல, இந்து தீவிரவாத சித்தாந்தத்தை கொண்டு போய் மக்கள்கிட்டையும் இளைஞர்கள்ட்டையும் பயில்கின்ற மாணவர்கள்ட்டையும் கொண்டு போய் இன்ஜெக்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லி தான் வந்து நீங்கள் தொடர்ச்சியாக நின்று திராவிட கருத்தியலுக்கு எதிராக நின்று பேசிட்டு இருக்கிறது. நீங்கள் மக்களுக்கு நல்லது செய்யணும்னா நீங்கள் வந்து நீட்டு தேர்வுக்கு எதிராக நம்ம வந்து ஒரு மசோதா இயற்றி கொண்டு போனோம்னா அதை கையெழுத்து போடாமல் வந்து ஆர் என் ரவி நிறுத்தி வைக்கிறாரு. அதுபோக வந்து நம்ம நம்மளுடைய தமிழ்தாய் வாழ்த்து பாடலில் திராவிடம் என்ற வார்த்தையை சொல்லை நீக்கிவிட்டு தமிழ்தாய் வாழ்த்தை பா அவர் இருக்கும்போதே பாட வைக்கிறாரு. இது போன்ற வந்து தொடர்ச்சியாக திராவிடத்துக்கு எதிரான தமிழ் செயல்களை வந்து செஞ்சுட்டு இருக்காரு. திராவிடம் என்பது என்ன அடிப்படையாக பார்த்தோம்னா, திராவிடம் தான் தமிழர்களுக்கு பாதுகாப்பரணாக, தமிழர்களுக்கு கல்வி கற்பதற்கான அடிப்படை கல்வி கொடுத்தது. திராவிட இயக்கங்கள் தான் வந்து மக்களுடைய சுய உரிமைக்காக, சமூக நீதிக்காக இந்த மண்ணிலே தொடர்ச்சியாக போராடியது. பாரதிய ஜனதா ஆர் எஸ் எஸ் சித்தம் என்ன சித்தாந்தம் என்னவென்றால், அது வந்து சனாதனத்தின் அடிப்படையில் வருகின்ற ஜாதி படிமன நிலைகளை ஆதரிக்கக்கூடிய சமூகத்திலே சாதி அடுக்குகள் இருக்கின்றது. நீங்க வந்து ஒரு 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 துப்புரவு தொழிலாளியின் மகன் மகன் வந்து துப்புரவு தொழிலாளி தான் ஆகணும்னு சொல்லிட்டு உன் தந்தை என்ன செய்கிறாங்களோ உனக்குன்னு ஒதுக்கப்பட்டது, விதியின்படி உனக்கு ஒதுக்கப்பட்டதுன்னு சொன்னதை வந்து திராவிட இயக்கம் அறிவு வேற, விதி வேற, விதின்னு ஒன்றும் கிடையாது, அறிவு இருக்கு மனிதனுடைய, நீ கல்வி கற்றால் உன் வாழ்க்கையுடைய முன்னேற்றம் ஏற்படும் என்று ஒரு சமூகத்தை அந்த நிலையை சனாதானத்தை உடைத்து இந்த மண்ணில் சமூக நீதியை நிறுத்தின காரணம் தான் ஆர் என் ரவிக்கெல்லாம் ஆற்றாமை தாங்க முடியாம துள்ளி குதிச்சுட்டு இருக்காங்க ஆர் என் ரவியில். ஆனா இது போன்ற செயல்களால் வந்து தமிழ்நாட்டில் நீங்க எந்தவித மாற்றத்தையும் ஆர் என் ரவியிலால ஏற்படுத்தி விட முடியாது. நீங்க வந்து தொடர்ச்சியா பல ஆண்டுகளாக இதை பண்ணிட்டு இருக்காங்க, ஆனா முடியாது, அது தமிழ்நாட்டுக்குள்ள அந்த அந்த செயல் பண்ண முடியாது.
ஒரு சனாதனத்தை வந்து ஆதரிச்சு பேசிக்கிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கும் பொழுது, இங்க வந்து எதிர்க்கட்சி தலைவர் அப்படிங்கிறவர் வந்து இல்ல நான் தான் எதிர்க்கட்சி தலைவருங்கிற மாதிரியான ஒரு பின்பத்தை ஏற்படுத்துறாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் போகுது.
ம் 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 இது அது உண்மைதான். எதிர்கட்சி தலைவர்களோட செயல்பாடு இல்லை. நீங்கள் வந்து அண்ணாமலை அமெரிக்கா போகிற வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க அண்ணாமலை தான் செயல்பட்டு இருந்தார். எதிர்கட்சி தலைவர் போல அண்ணாமலை தான் வந்து தினமும் பிரஸ்ஸில் உட்காந்து தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய அரசியல் விஷயங்களை பற்றியான விமர்சனங்களை கொடுத்தது வந்து அண்ணாமலை தான். எடப்பாடி பழனிசாமியை வந்து மிரட்டி உட்கார வச்சிருச்சு பாரதிய ஜனதா தான் சொல்லணும். நீங்கள் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு பல வழக்குகள் இருக்குது, பல இடி. இப்போ கூட வந்து நீங்கள் அவருடைய இளங்கோவன் என்ற அவருடைய பிஸ்னஸ் பார்ட்னரோட வீட்டில் போய் நூற்றி இருபது கோடி கேஷ் கைப்பற்றியிருக்காங்க. போய் நூற்றி இருபது கோடி கேஷ் கைப்பற்றியிருக்காங்க. அவங்களாம் மீண்டு வரவே முடியாது. அவ்வளோ பெரிய வழக்குகளுக்குள்ள உள்ளாகி சிக்கல் ஏற்படுத்திட்டு இருக்காங்க. என்னென்றா போ கடந்த தேர்தலில் வந்து எடப்பாடி பழனிசாமி கூட்டணிக்கு போகல, கூட்டணிக்கு போகாமல் வந்து பாரதிய ஜனதா தனி அணியாக வந்து தமிழ்நாட்டு தேர்தலில் போட்டிட்டாங்க. இந்த தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வந்து நீங்கள் வந்து பாரதிய ஜனதாவும் அதிமுகவும் இணைந்து சட்டமன்ற தேர்தலை சந்திக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு பல்வேறு வித அழுத்தங்களை வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அப்போ வந்து மிரட்டி எடப்பாடி பழனிசாமி, ஏன்னா அவ்வளோ சட்ட சிக்கல்கள் இருக்குது, கொடநாடு வழக்கு இருக்குது, அங்கே பல படுகொலைகள் நடந்திருக்குது. எடப்பாடி நாலு வருஷம் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தார். அவங்க தா இப்போ தா அவங்க அம்மா புரட்சித் தலைவி அம்மான்னு சொல்கிறாங்க, தெய்வம்னு சொல்கிறாங்க, இதய தெய்வம் அம்மான்னு சொல்கிறாங்க. ஆனால் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த தெய்வத்தின் வீட்டில் நடந்த அந்த படுகொலையை பற்றி விசாரித்து நாலு வருஷம் ஆட்சி இருந்த எடப்பாடி பழனிசாமியால அந்த அறிக்கை தர முடியல.
புரிஞ்சுங்களா? அது ஒரு நீங்க வந்து ஒரு ஒரு மூன்று மாதத்துல வந்து ஒரு வேக வேகமா எடுத்து நீங்க அந்த முதலமைச்சர் நினைச்சிருந்தா இருக்கக்கூடிய காவல்துறைகளை நீங்க வந்து ஒருங்கிணைத்து தனி அணியாக அதை போட்டு அதை வந்து நீங்க விசாரணை ஈஸியா முடிச்சிருக்கலாம். ஆனா இன்ன வரைக்கும் விசாரணை முடியாம இருக்குது. அதுக்கு இடையில படுற காலத்துல பல படுகொலைகள் நடந்திருக்கு. இது எல்லாத்தையுமே எடப்பாடி பழனிசாமி ட்ராப் ஆகி நின்று இருக்காரு. இதை வந்து நீங்க வந்து பாரதிய ஜனதா தனக்கான இதாக பயன்படுத்திக்குது, தனக்கான வாய்ப்பாக பயன்படுத்தி கொண்டு ஆர் என் ரவி போன்ற ஆட்களை வச்சு குடைச்சல் திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு, தமிழ்நாட்டு அரசுக்கு வந்து குடைச்சல் கொடுக்கக்கூடிய வேலையை வந்து தொடர்ச்சியாக செஞ்சுட்டு இருக்காங்க.
ஆளும் கட்சியினர் வந்து சனாதனத்தை எதிர்த்து பேசும்பொழுது வலுவான குரல் வந்து அவங்க தரப்புல இருந்து, பாஜக தரப்புல இருந்து எதிர்த்து குரல்லாம் எழுப்புறாங்க. ஆனா இங்க ஆளுநர் பேசும்பொழுது அது பத்தி பேசுறதே இல்லையே.
ஆளுநர் பற்றி போது பேசணும். நீங்கள் சமூகத்தில் ஆளுநர் வந்து போய் ஒரு பள்ளி கல்லூரி கல்லூரிகளில் போய் ஆளுநர் நின்று திராவிடக்கு எதிரான கருத்துக்களை பேச, சுதந்திர போராட்ட தியாகிகளின் தியாகிகளை பற்றியான பாடங்கள் குறைந்து விட்டது அப்படின்னு சொல்லி பேசுறாரு. சுதந்திர போராட்ட தியாகிகளை நம்ம மதிச்சது போல யாரும் மதிக்கல. நீங்க என்ன சொல்றாரு, திராவிட இயக்கங்களுடைய பெயர் தான் வருதுன்னா திராவிட இயக்கங்கள் இந்த சமூகத்துக்கு பண்ணது பண்ணிய வேலையை வந்து அது வேற. நீங்க சுதந்திர போராட்டம் என்பது ஒரு நாட்டை ஆக்கிரமித்திருக்கக்கூடிய ஒரு சக்தியிடமிருந்து அந்த நாட்டை பிடுங்கி அந்த அதிகாரத்தை பிடுங்கி அனுப்பிவிட்டு சுதந்திரம், நாட்டிற்கான சுதந்திரம் வாங்கி மக்களாட்சியாக நடத்துவது என்பது அது ஒரு வகை. அது வந்து எல்லா நாட்டிலும் இருக்கக்கூடிய ஒரு கட்டமைப்பு. நாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, நீங்க ஒரு சமூகம் பார்ப்பனை சமூகம் நின்றுட்டு நான் தான் மூத்தவன், நான் தான் பிறப்பால் உயர்ந்தவன், நான் தான் கல்வி கற்கணும், அது எனக்கு இல்லாம மற்ற பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்த படிக்கணும்னு சொன்னா காதுல ஈயத்தை காய்ச்சி ஊத்து, இது போன்ற வந்து கடவுளின் பெயர்ல மனு தர்மத்தின் பெயர்ல இந்த தமிழ்நாட்டுக்குள்ள இந்தியா முழுக்க இருந்த அந்த அடக்குமுறையை எதிர்த்து சாதிய ஒடுக்குமுறையை எடுத்து சனாதனம், அதுதான் சனாதனங்கிறாங்க. சனாதன படிநிலை என்பது என்ன? தாழ்ந்தவன் உயர்ந்தவன் என்ற படிநிலை இருப்பதுதான் சனாதன படிநிலை. திராவிட படிநிலை, திராவிடத்துடைய சித்தாந்தம் என்ன? எங்க இங்க உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற எந்த பேதமும் இல்லை, எல்லாரும் சமம், எல்லாரும் கல்வி கற்கணும், எல்லாரும் சமூகத்துல உயரணும்னு சொல்றதுதான் திராவிடத்தினுடைய ஒரு ஒரு பங்கு. தமிழ் திராவிடத்தினுடைய கூறாக நம்ம வந்து பார்க்க வேண்டியது இருக்கு. அது வந்து இப்ப இந்த சுதந்திர போராட்டத்தை அது ஒரு தனி போராட்டம். அதுலேயும் தமிழ்நாட்டை சார்ந்த பல பேர் வந்து சுதந்திர போராட்டத்தில் பங்கெடுத்திருக்காங்க, தன் இன்னுயிரை கொடுத்துருக்காங்க, எல்லாம் பண்ணியிருக்காங்க. நீ வந்து பெரிய நீங்க என்னமோ இந்து மகா சபாவும் ஆர்எஸ்எஸும் வந்து சுதந்திர போராட்டத்தில் ஒரு போர் கட்டி படை கட்டி போர் நடத்துறது போல வந்து R N Ravi R N Ravi வந்து அவங்களுடைய வரலாற்றை முதல்ல சொல்லணும் வெளியே. உன்னுடைய வரலாறு என்ன? இந்துத்துவாவுக்கும் சுதந்திர போராட்டத்துக்கும் பிரிட்டிஷை எதிர்த்த சுதந்திர போராட்டத்தில் இந்துத்துவாவின் பங்கு என்ன? இந்து மகாசபாவின் பங்கு என்ன? ஆர் எஸ் எஸ் பங்கு என்ன? கோல்வாக்கரின் பங்கு என்ன? இதை வந்து நீங்க வந்து சொல்ல முடியுமா ஆர் என் ரவினால? அதை நீங்க ஓப்பனா சொல்லணும்ல. சுபாஷ் சந்திர போஸ் போய் வெளிநாடுகளில், பர்மா, சிங்கப்பூர் போன்ற நாடுகளில் அங்க இருக்கக்கூடிய தமிழர்களை ஒருங்கிணைத்து இங்க இருக்கிறவங்களை ஒருங்கிணைத்து பிரிட்டிஷ் மேல படையெடுத்து வந்த பொழுது இங்கிருந்து இந்த இந்து மகாசபா சார்ந்த ஆர் எஸ் எஸ் சார்ந்த ஆட்கள் வந்து நாம் பிரிட்டிஷ் ராணுவத்துக்கு கை கொடுக்கணும்னு சொல்லி பிரிட்டிஷ் கூட சேர்ந்து நின்று போராடி சுபாஷ் சந்திர போஸ் படையை தோற்கடிச்சாங்க.
இதுதான் வந்து இவங்களோட யோக்கியத வரலாறு. சுதந்திர போராட்டத்தை இவங்களோட யோக்கியத வரலாறு. இவ்வளவு சுதந்திர போராட்ட தியாகிகளை பத்தி ரொம்ப புலங்காயுதமடைய ரொம்ப வருத்தப்படுற ஆர் என் ரவி, இதே பிரிந்து போன இந்த பாகிஸ்தானும் பங்களாதேஷும் இன்னைக்கு ஒன்னா இருந்துச்சு. லட்சக்கணக்கான பேர் அந்த இன்னைக்கு இருக்கக்கூடிய பாகிஸ்தான் மண்ணிலிருந்தும் இன்னைக்கு இருக்கக்கூடிய பங்களாதேஷ் மண்ணிலிருந்தும் லட்சக்கணக்கான இஸ்லாமியன் இந்த போராட்டத்தில் கலந்துருக்காங்க. லட்சக்கணக்கான இஸ்லாமியர்கள் கலந்துருக்காங்க. ஆயிரக்கணக்கான இஸ்லாமியன் வந்து இந்த மண்ணின் விடுதலைக்காக உயிர் கொடுத்துருக்காங்க. அவங்களையே நீ எதிரியாவே பார்த்து சண்டை போட்டிருக்கீங்க. அவங்கள எதிரியா பார்த்து சண்டை போட்டிருக்கீங்களே, இந்த மண்ணுக்காக அவங்களும் போராடி செத்தவங்க தானே. அப்போ இது இது வந்து என்னன்னா, நீங்க வந்து சுதந்திர போராட்ட தியாகிகள் மீதான அக்கறை போல இவங்க செயல்படுறதெல்லாம் சும்மா நாடக நடிப்பு. இவங்களுக்கெல்லாம் சமூகத்தின் மீதோ அந்த தியாகிகள் மீதெல்லாம் எந்த அக்கறையும் கிடையாது இவங்களுக்கு. இவங்களுக்கு என்னன்னா திராவிட சித்தாந்தத்தை ஒழிக்கணும். எல்லாரும் ஒண்ணுன்னு சொல்லி படிக்க ஆரம்பிச்சிட்டான். தமிழ்நாட்டில் தமிழர்கள் பூரா படிக்க ஆரம்பிச்சிட்டான். பிற்படுத்தப்பட்ட பார்ப்பனை தவிர மீதியெல்லாம் படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. டாக்டர் ஆகிறாங்க, இன்ஜினியர் ஆகிறாங்க, வெளிநாட்டுக்கு போறாங்க. வைத்தறிச்சல், பார்ப்பனை வைத்தறிச்சல். அதுக்கு வந்து அதை எப்படியாவது தடுத்து நிறுத்தணும்னு சொல்லி மீண்டும் ஒரு கற்கால நிலைக்கு, பழைய படிநிலைக்கு நம்ம சமூகத்தை கொண்டு போகணும்னு சொல்லி வேலை பார்க்கறதுக்காக தான் திட்டமாக தான் ஆர் என் ரவியோட இந்த நாடகத்தை எல்லாம் நாங்கள் பார்க்குறோம்.
அதுதான் வந்து யார் அடிமையா வச்சிருந்தாங்களோ அவங்களே வந்து நீங்க ரொம்ப பெருமைப்படுத்தி உங்களுடைய பாட புத்தகங்கள்லாம் வந்து சொல்லியிருக்கீங்கன்னு சொல்லி ஆங்கிலேயர்களை குறிப்பிடுறாரு. அது இல்லாமல் திராவிடத்தை பற்றி சுற்றி சுற்றி எல்லா இடத்துலையும் வந்து நீங்கள் பாடங்களில் வைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் சொல்றாரு. அப்புறம் சுதந்திர போராட்ட தலைவர்கள் பற்றிலாம் நீங்கள் பெருசாகவே இடம் பெறவே இல்லை எங்கேயுமே அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொல்றாரு. இது அக்கறை இல்லை அப்படின்னா வேற என்னவா இருக்கும்?
அது வந்து சந்தர்ப்பவாத அரசியல் தான், சுயநல அரசியல், சந்தர்ப்பவாத அரசியல், காழ்ப்புணர்ச்சி அரசியல். திராவிடத்தின் மீதான, தமிழ்நாட்டின் மீதான கால் புணர்ச்சி புணர்ச்சி அரசியலாக தான் இதை நம்ம பார்க்குறோம். அதுல தொடர்ச்சியான வெளிப்பாடு நமக்கு தெரியுது. அவங்களுக்கு நீங்க நல்லது செய்யணும், ஜிஎஸ்டி இத்தனாயிரம் கோடி நம்ம ஜிஎஸ்டி கட்டுறோம், ஜிஎஸ்டி ரிலீஸ் பண்ணா பண்ண மாட்டேங்கிறான். நீங்க உத்தரப்பிரதேசத்துக்கு பண்றான், குஜராத்துக்கு பண்றா, நமக்கு ஜிஎஸ்டி ரிலீஸ் பண்ணுனா அதுல அதுல ஒரு காப்பங்கு கூட டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் கூட அங்க பண்றது பணத்துல பண்ண மாட்டேங்கிறான். நம்ம அவ்வளோ ஜிஎஸ்டி கட்டிட்டு இருக்கோம், தமிழ்நாடு அவ்வளோ ஜிஎஸ்டி கட்டுறோம். இங்க மதுரையில கொண்டு வந்து எய்ம்ஸ் ஹாஸ்பிட்டல் நடன்னு கல் வச்சுட்டு போனதோட சரி, இன்ன வரைக்கும் அதுக்கான செயல் திட்டங்கள் இல்லை. நீ நாட்டின் மீது மக்கள் மீது அக்கறை இருந்துச்சுன்னா நீ செயல்பாட்டுக்கு கொண்டு வரணும்ல. பாரதிய ஜனதா அரசு இவ்வளவு பேசுற ஆர் என் ரவிக்கு யோக்கியது இருந்துச்சுன்னா அடுத்த மாசம் வேலையை ஆரம்பிக்கட்டும். அவங்க அவங்க தலைவர்கிட்ட பேசி, அவங்க அமைப்பு கட்சி பாரதிய ஜனதா கட்சின்னு தலைவர்கிட்ட பேசி, பிரதமர்கிட்ட பேசி, எய்ம்ஸ்ல நீங்க மருத்துவமனை தொடங்குங்க, மருத்துவமனை வேலையை ஆரம்பிங்க, கட்டட வேலையை. அதுக்கு யோக்கியது இல்லை. வந்து சும்மா சும்மா வந்து குற்றம் சொல்லிட்டு இருக்கிறது, இந்த சமூகத்துல பிரிவினை ஏற்படுத்துறதுக்கு மட்டும் வேலை செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா, அண்ணா கேட்டதான் நம்ம கேட்கிறோம். நான் ஆட்டுக்கு தாடியும் நாட்டுக்கு ஆளுநரும் எதற்கு அப்படிங்கிற கேள்வி வந்து வலுவா வந்து இப்ப தேவைப்படுது.
தொடர்ச்சியாக பலரும் வந்து இதே கேள்வியை தான் எழுப்பிக்கிட்டு இருக்காங்க. இருந்தும் கூட என்னன்னா திராவிடம் அப்படிங்கிற ஒரு சொல்லை வந்து இவங்க ஒரு டேமேஜிங் பாயிண்ட்டாக எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். ஒரு ஒரு நிகழ்ச்சியிலையும் வந்து தொடர்ச்சியாக இந்த பா இந்த ஒரு வார்த்தையை வந்து அட்டாக் பண்ணிட மாட்டோமா அப்படிங்கிறத ஒரு பாயிண்ட்டாக வச்சு வச்சுக்கிட்டு ஆரியத்தை பா இன்னும் கொஞ்சம் உயர்த்தி பேசுறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் போகுது.
ம் ம்
இருந்துமே அவங்களால வெற்றி பெற முடியல அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்குல்ல, அது எப்படி?
அதான் இவங்க பேச பேச திராவிடம் கூர்மைப்படும். நீங்கள் இன்னைக்கு நேரத்தில் இது வந்து நீங்கள் வந்து நீதி கட்சி, ஜஸ்டிஸ் பார்ட்டி, நீதி கட்சி ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து, நீதி கட்சி ஆரம்பிக்கிறது அதுக்கு முன்னாடி என்னன்னா பார்ப்பனர் அல்லாத ஒரு இயக்கம் தான் அது. பார்ப்பனருடைய அடக்குமுறையிலிருந்து இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய மக்களை கல்வி கொடுக்கணும், வேலை வாய்ப்பு கொடுக்கணும், ஒரு பொது இடங்களை புழங்கக்கூடாது, அந்த மாதிரி இருந்த சாதிய அடக்குமுறைகளை வந்து தடுக்க வேண்டும் என்ற காரணத்திற்காக ஆரம்பிக்கப்பட்ட ஜஸ்டிஸ் பார்ட்டி கட்சி. அந்த ஜஸ்டிஸ் பார்ட்டி நீதி கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் வந்து பார்ப்பனர் அல்லாத மாணவர்கள் விடுதின்னு ஒன்று ஸ்டார்ட் பண்றாங்க. நீங்க வந்து கிராமங்கள்ல இருந்து வந்து படிக்க, இங்கே சென்னை மாகாணம்னு சொல்லிட்டு இது இருந்துச்சு அன்னைக்கு மெட்ராஸ் மா ராஜதானியாக. அங்கே வந்து நீங்கள் படிக்க வரக்கூடிய அந்த இப்போ பார்ப்பனர் அல்லாத இளைஞர்களுக்கு வந்து அது வர்றதே அரிதிலும் அரிது. ஏதாவது இப்போ ஒரு ஜமீன்தாரோட மகன் அந்த மாதிரி ஆட்கள் தான் அங்கிருந்தே வரும். அவங்களுக்கே வழி இல்லை படிக்கிறதுக்கு. அவ்வளோ பணம் செல்வந்தராக இருந்தாலும் இங்கே வந்து தங்கி படிக்கிறதுக்கு வழி இல்லைன்னு அரசாங்கத்தின் சார்பாக பார்ப்பனர் அல்லாத விடுதின்னு ஒன்று கட்டுறாங்க. அது வந்து திராவிட விடுதியாக பின் மாற்றப்படுகின்றது. அப்போ நீங்கள் வந்து அந்த நீதி கட்சியோட ஆட்சி காலத்தில் தான் கல்விகளுக்கு வந்து கண் திறந்து விடுறாங்க, கல்விகளுக்கான வழிவகைகளை வந்து உடச்சி சட்டங்களை ஏற்றி திறந்து விடுறாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் எப்படி இருந்துச்சுன்னா, நீதி கட்சிக்கு முன்னாடி வரைக்கும் எப்படி இருந்துச்சுன்னா, ஓ ஒரு சமூகத்தில் நம்ம ப பார்ப்பனர் அல்லாத நம்ம வந்து படிக்க போனோம்னா சமஸ்கிருதம் தெரிஞ்சாதான் மெடிக்கல் சீட்டுன்னு ஒரு இது இருந்துச்சு. உள்ள போறதுக்கான வழிவகை என்னன்னா சமஸ்கிருதம் நீ கட்டாயம் படித்திருக்க வேண்டும் அப்படிங்கிறத வந்து கிரைட்டீரியா வந்து பேசிக் கிரைட்டீரியா வச்சிருந்தாங்க. அப்ப சமஸ்கிருதத்துக்கும் மருத்துவத்துக்கு என்ன சம்பந்தம்? சமஸ்கிருதம் மொழிக்கும் மருத்துவத்துக்கும் முதல்ல என்ன சம்பந்தம்? கிடையாது. நீங்க சமஸ்கிருதம் படித்தால்தான் இருக்கணுங்கிறத உடைச்சு அதை வந்து நீக்கி எல்லாரும் கல்வி கற்கலாம்னு சொல்லி முதல் பார்ப்பனர் அல்லாதார் வந்து மருத்துவராகிறதுக்கான வழிவகை செய்தது அந்த திராவிட இயக்கம். அந்த நீதி கட்சியிலிருந்து வந்த திராவிட இயக்கம் தான் வழிவகை செஞ்சு. அதற்கு பின்னாடி தந்தை பெரியார் அவர்கள் திராவிடர் கழகமாக வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சுல திராவிடர் கழகத்தை துவங்கி சமூகத்தில் வந்து பல்வேறு பரப்புரை பணிகளை செய்து அதன் பின்பு அந்த ஒரு பேரெழுச்சி இயக்கமாக கட்டமைச்சு அதிலிருந்து வந்து ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றினால்தான் நாம் பேசிய பேச்சுக்களை செயல்படுத்த முடியும்னு வந்து அண்ணா ஒரு முடிவுக்கு வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது ஸ்டார்ட் பண்ணி இன்று வரை திராவிட அந்த பிளாட்ஃபார்மும் திராவிடம்ங்கிற அந்த வேர் கட்டமைப்பும் வந்து அழிக்க முடியாமல் இருக்கு. அதை உருகுலைக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்துல தான் தொடர்ச்சி அமித்ஷாலிருந்து ஆளுநரிலிருந்து நிர்மலா சீதாராமன் இருந்து அத்தனை பேரும் பேசுகின்ற பேச்சும் அந்த செயல்பாடு வந்து இந்த கட்டமைப்பு உடைக்க வேண்டும், இந்த கட்டமைப்பு உடைக்க வேண்டும் தான் இவங்க வந்து செயல்பட்டு இருக்காங்க. ஆனால் இது உடையாது. ஏன்னா மக்களுக்கு தெரியும், மக்களுக்கு தன்னுடைய உரிமைகளை வாங்கி கொடுத்தது யாருங்கிறது மக்களுக்கு தெரிஞ்சனாலதான் இன்னும் வந்து திராவிடத்தை தொட முடியாம அழிக்க முடியாம திராவிட கட்சிகள் வந்து நின்றுட்டு இருக்கு. அந்த திராவிட கட்சிகள் வந்து நீங்க வந்து ஊழல் செய்கிறதா அப்படின்னா நான் ஏற்று அதை நான் சொல்லுவேன், ஊழல் செய்கிறது. அண்ணா திராவிட ஊழல் செய்தா ஊழல் செய்து, திமுக ஊழல் செய்தா ஊழல் செய்து. ஆனால் அந்த அடிப்படை வேறு திராவிடம் என்ற கட்டமைப்பு பிழையாகாது, நீங்க சித்தாந்தம் பிழையாகாது. அந்த சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்ட மனிதர்கள் கம்யூனிஸ்ட் ஏற்றுக்கொண்ட பிழை செய்யலாம், வேற எந்த சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்டவனும் கூட பிழை செய்யலாம், மனிதன் பிழை செய்யலாம். ஆனா ஒரு ஒரு ஐடியாலஜிங்கிறது தவறா இருக்காது. அந்த ஐடியாலஜியை உடைக்கணும்னு சொல்லி தான் இந்த ஆர் என் ரவியோட செயல்பாடை நான் பார்க்குறேன்.
பாஜகவை சார்ந்தவர் வந்து தொடர்ச்சியா வந்து திராவிட சித்தாந்தத்தின் மீது கல்லெறிந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருந்தாலும் திராவிடத்தை வந்து யாராலையும் அழிக்க முடியாது அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்கு. இப்போ ஆளுநராக இருக்கக்கூடியவர் வந்து இப்போ பாஜக ஆளாத மாநிலங்கள்ல ரொம்ப அழுத்தத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க அப்படிங்கிறது இருக்கு, தமிழ்நாடு உட்பட. இப்போ இந்த மாதிரியான விஷயங்களை வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது தொடர்ச்சியாக இருக்குது, இப்போ மட்டும் இல்லைங்க. நீங்கள் வந்து காங்கிரஸ் ஆட்சி செய்தாலும் இதுதான் இருக்கும், பாரதிய ஜனதா ஆட்சி செய்தாலும் காங்கிரஸ் ஆட்சி செய்தாலும் அது என்னென்ன என்ன பிரச்சனைனா உங்களுக்கு ஆட்சி எவன் செய்தாலும் அதிகாரம் பார்ப்பனையிட்டு இருக்கு. நீங்கள் ஆட்சி பாரதிய ஜனதாவாக இருக்கலாம், ஆட்சி வந்து காங்கிரஸாக இருக்கலாம், ஆனால் அது அதிகாரத்தில் இருக்கிறவங்க நீங்கள் தமிழ்நாட்டுக்குள்ள நம்ம பார்க்கறதுனால வந்து இங்கே ரெண்டு கட்சியும் திராவிட கட்சியாக இருக்கிறதுனால வந்து பார்ப்பனனுக்கு இங்கே இடம் இல்லை. ஆனால் நீங்கள் நார்த் இந்தியா வட இந்தியா போயிட்டீங்கன்னா அங்கே பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்குமான அரசியல் பிரதிநிதித்துவங்கிறது நீங்கள் பெரும்பான்மை இருக்காது, ஒரு தொண்ணூறு சதவீதம் இருக்காது. அங்கே இருக்கிற அத்தனை பேரும் வந்து எந்த அதிகாரத்தில் பார்ப்பனர் தான் வந்து அங்கே எம்பியாக இருப்பான், பெரும்பான்மை எம்பியாக இருப்பான். பார்ப்பனர் தான் வந்து அரசு நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய அதிகாரியாக இருக்கிற செக்ரட்டரி, ஒவ்வொரு துறையின் செக்ரட்டரியாக இருக்கிறவங்க பூரா பெரும்பான்மையாக பார்ப்பனர் தான் இருப்பாங்க. அந்த அதிகார திமிரு தான் அவங்களுக்கு, அந்த அதிகார திமிரு தான் அவங்களுக்கு. அந்த அது போன்ற அதிகாரத்தில் அந்த அதுபோல் நீங்கள் பார்த்தீங்கன்னா வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய இப்போ வெளியே ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒரு எம்பசி இருக்கும், இந்தியாவுடைய எம்பசி எல்லா நாடுகளிலும் இருக்கும். அந்த எம்பசியுடைய அம்பாசிடரா தலைவனாக அந்த எம்பசியுடைய செக்ரட்டரியாக யார் இருப்பாங்கன்னா ஒரு பார்ப்பனர் தான் இருப்பாங்க இது வரைக்கும். இதுதான் வந்து இயல்பாக இருக்கக்கூடிய விஷயம். அந்த அதிகார சுவையை வந்து அவன் சுவைச்சதுனால தான் இவ்வளோ பெரிய பிரச்சனைகள் காரணம்.
பார்ப்போம் சார். ஆளுநர் அவர்கள் வந்து பேசிய பேச்சு என்பது வந்து தொடர்ச்சியாக சர்ச்சை ஆகிட்டே இருக்கு அப்படிங்கிறதான் சொல்லுது. கடந்த காலங்களிலேயும் அவர் பேசிய பேச்சுக்கள் நிறைய சர்ச்சையாக இருக்கு. தொடர்ந்து விவாதிப்போம். உங்களை நேரத்துக்கு கருத்து.
நன்றி நன்றி நன்றி.